கஷ்ட காலத்தில் இருக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு தான் உண்டு. ஆனா 30 வயசுக்கு மேல சிம்மராசி பெண்கள் தன்னுடைய குடும்பத்து மேல, தன்னுடைய தாயி தகப்பன் குடும்பத்து மேல அளவு கடந்த அன்பு பண்பு வச்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு அமைஞ்ச கணவர் கொஞ்சம் லேசியா தான் இருப்பார். நீங்க தான் கல்லு மண்ணை சுமந்தாது, கட்டிட தொழில் பண்ணியாது, வேலைக்கு போயாது, அங்க இங்கன் கடனை உடனே வாங்கியாது உங்க வீட்டுக்காருக்கும் ஜீவனாம்சம் பண்ணணும், உங்க குழந்தைங்களுக்கும் ஜீவனாம்சம் பண்ணணும். அந்த மாதிரி உத்தம புதல்வி சிம்மராசி பெண்கள். எவ்வளவோ இடையூறுகள் வரும், எவ்வளவோ இன்னல் வரும். ஆம்பளைங்க கிட்ட சகஜமா பேசக்கூடிய தன்மையுடைய சிம்மராசிக்கு தேவையில்லாத ஆண்கள் உங்க மேல தப்பான கண்ணோட்டமே பார்ப்பாங்க. அதையும் மீறித்தான் உங்க குடும்பத்தோட நீங்க வாழுவீங்க. உத்தம